இப்போ வந்து மார்னிங் வந்து ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பொரிக்காஞ்சட்டி சூடாயிடுச்சு. இது கூட வந்து நம்ம பச்சை பயிர் போட்டு வறுக்க போகிறோம். தட்டு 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 தட்டு. நல்லா இப்படி கலர் மாறுற வரைக்கும் வறுக்கணுங்க சட்டியில் போட்டு. வறுத்த பிறகு கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். அடுத்த உடச்ச கடலை இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து பச்சை பயிரும் பொரிகளையும் வறுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கருப்பட்டி கரைசல் ரெடி பண்ண போகிறோம். அதை அப்படியே போட்டுரு. உடச்சி போட்டு தண்ணி ஊற்றிட்டா அதுவே கரைஞ்சிரும். ம் ஓகே. கருப்பட்டி வந்து நல்லா கொதிச்சு கரைஞ்சிட்டு அப்புறம் நம்ம வந்து வறுத்து ஆற வச்சதை இப்போ போட்டு அரைக்க போகிறோம். நல்லா பொடி ஆகிட்டா நல்லா பொடியாக அரைச்சாச்சு. பொரிகள்லையும் நல்லா வறுத்து அரைச்சி கட்டியாச்சு. நம்ம வந்து கருப்பட்டு கரைசலை வந்து இதில் ஆட் பண்ணி உருண்டை பிடிக்க வேண்டியதான். உருண்டை ரெடி ஆகிட்டு கட் பண்ணிடு. பச்சை பயிறு உருண்டை வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு வந்து மொத்தம் எத்தனை உருண்டை வந்திருக்குன்னா 3 7 உருண்டை வந்திருக்கு. இந்த 7 உருண்டைக்கு நமக்கு மொத்தம் 150 கிராம் பச்சை பயிறு வறுத்து அரைச்சது, 50 கிராம் கடலை உடச்ச கடலை போட்டது. இதில் வந்து நல்லா ப்ரோட்டீன் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபைபர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு தேவையான இனிப்பு சத்து கருப்பட்டி மூலமாக நமக்கு கிடச்சிது. நம்ம கருப்பட்டி போட்டு இந்த லட்டு செஞ்சதுனால ஒரு மார்னிங் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. இந்த மார்னிங் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்கிற வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்க. இதில் வந்து இப்போ நம்ம ஒரு பேசிகிட்டு இருக்கும்போதே எச்சி ஊறுது. இதில் வந்து ஒரு 4 உருண்டை நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு கிளாஸ் பால் குடிச்சோன்னு வைங்களேன், இட்லி தோசைக்கு போயிலாம் காலைல இந்த மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு என்னோட சேனலை ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க.